கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே.
கோட்டா ஜாதின்னு சொல்லாதீங்க ப்ளீஸ், வேணாம்.
இவங்க ஒரு மானியம் வாங்கினாங்க பிரிட்டிஷ்காரங்கிட்ட. ஆமா, அந்த மானியம் பேர் என்ன தெரியுமா?
அப்படியா?
குண்டிகாட்டி மானியம்.
இல்ல புரியல
குண்டிகாட்டி மானியம். உங்களுக்கு என்ன காதுல விழுந்துச்சு?
எனக்கு, வேற ஏதாவது தப்பா காதுல விழுவுது.
அதுதான் குண்டிகாட்டி மானியம். அந்த மானியம் பெரிய எடிட்டர் இதை மியூட் பண்ணாத, இது வரலாற்று தகவல் சரியா?
ஓப்பனா
இது ஒண்ணும் கெட்ட வார்த்தை கிடையாது, இது வரலாற்று தகவல்.
இந்த பேர்லயே கொடுத்துருக்காங்களா?
இந்த பேர்ல குண்டிகாட்டி மானியம். தேவைப்பட்டவங்க குண்டிகாட்டி மானியம்னா என்னன்னு நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி தேடுங்க. ஏன்னா நான் அதை பல தடவை பேசுறேன். அவர் என்ன நினைக்கிறார், நான் அதை கிண்டல் பண்றேன்னு நினைச்சிட்டு எடிட்டர் அந்த இடத்த மியூட் போட்டுருக்காப்ல. ஒரு ஒரு முறையும் என்னோட உழைப்பு வேஸ்டா போகுது.
உண்மையா
அதனால ஐயா அதை எடிட் பண்ணாதீங்க, அதை மியூட்டும் போடாதீங்க, அது அப்படியே இருக்கணும். அது ஒரு மானியம் இருந்துச்சு, இது ஒரு ஹிஸ்டரி இது.
அப்படியா?
அதனால என்ன அது என்ன மானியம், எதுக்காக கொடுத்தாங்க அப்படிங்கிறது அது ரொம்ப கேவலமான ஒரு மாற்றது.
ஓ, வரலாறு சரியா?
தயவு செய்து தேடி படிச்சுங்க.
ஆ
But very interesting you know about that. தேடி படிங்க. இன்னொரு மேட்டர் சொல்றேன். காஷ்மீர்ல மன்னர்கள்லாம் இருந்தபோது அப்ப மன்னர்களுக்கு வந்து சுத்தில இருந்தது கூட இந்த பார்ப்பன கும்பல் தான். ஏன் அப்ப வந்து மன்னர் பயன்படுத்துற ஒரு துணி ஒண்ணு இருக்கு, என்னன்னா வெல்வெட்டு துணி சரியா?
ஆ ஆ
அந்த வெல்வெட்டு துணி தெரியுனாக்கா அந்த மன்னர் வந்து ரொம்ப சுகபோகமான மன்னர். அதாவது எப்படி சுகபோகம்னா, அவர் ஆகி போனா அவரு கையால அவர் கழுவ மாட்டாப்படி.
ஆ ஆ
கழுவுறதுக்கு ரெண்டு பேர் இருப்பாங்க கழுவுறதுக்கு.
ஆ
அவ்வளவு சோம்பேறியான மன்னர்கள், ரொம்ப சுகபோகமா வாழ்ந்தவங்க. அப்ப கழுவுறதுக்கு ரெண்டு பேர் இருப்பாங்களா, அதுவும் பார்ப்பனர் தான்.
அப்படியா?
பார்ப்பனர் அந்த வேலை செய்யறதுக்கு அடிச்சுட்டு நிப்பாங்க பார்ப்பனர்கள்.
டேய் போடா, தள்ளு முள்ளு.
ஆமா, அதாவது நம்ம அமாவாசை டவுசர் துறைக்க ஏன்னாக்கா அந்த மன்னருக்கு சூத்து கழுவுறதுக்கு வந்து டிக்கி குண்டி கழுவுறதுக்கு ஒரு வெல்வெட்டு துணி பயன்படுத்துவாங்க.
ஆமா,
அந்த வெல்வெட்டு துணி பேர் வந்து மஸ்லின் துணி.
முஸ்லீம்.
மஸ்லின் அது வந்து சின்ன பிட்டு துணியை வந்து மார்க்கெட்ல பயங்கரமான விலை போகும் அது அப்ப சரியா?
ஆ ம்
அதனால அந்த துணி எவன் கழுவுறானோ அவனுக்கு அந்த துணி, அதனால அந்த சண்டை வரும் அங்க.
அப்படி
அதனால பார்ப்பனர்கள் திட்டமிட்டு அந்த வேலையில அவங்க தான் இருப்பாங்க.
அப்படியா? ஓஹோ,
அதாவது ஒருத்தர் தண்ணி ஊத்துவாரு, ரெண்டு பேர் வந்து முன்னாடி பின்னாடி துணியை பிடிச்சிட்டு இழுப்பாங்க.
அதை கூட செய்ய மாட்டானா?
கைப்படாது.
ஒரு கை கூட போட மாட்டானா?
ஆஹா, முன்னாடி முன்னாடி ஆள் நிப்பாங்கடா. தண்ணி ஒருத்தர் ஊத்துவாரு, முன்னாடி முன்னாடி இழுப்பாங்க லைட்டா.
ஓ, சொய் சொய்
கரெக்டா இல்லைன்னா கொஞ்சம் தான் மன்னர் கடுப்பாடுவாரு அவரு டிஸ்து.
மன்னர் கடுப்பாகிடும், உயிர்நிலையில் அடிபட்டு.
அதனால அதுக்கு நேக்கா வேலை தெரியணும். அதுக்கு நேக்கா வேலை
அப்படி அதை பத்தி தெரிஞ்சாதான்
தெரிஞ்சாதான் அந்த துணியை எடுத்துட்டு போய் என்ன பண்ணா அப்புறம் கழுவிட்டு மார்க்கெட்ல வித்துருவாங்க.
அதை கழுவிட்டு இருப்பாங்களா?
இதுக்கு ஆமாண்டா, அது பயங்கரமா விலை போகும். மஸ்லின் துணி, மன்னர் பயன்படுத்துற மஸ்லின் துணி
மாப்பிள அது என்ன மாப்பிள, அது ஒரு மாதிரி என்ன மாப்பிள, என்ன அது ஒரு மாதிரி
விலை பயங்கரமான விலை போகும். இப்ப இதுல என்ன பண்றாங்க இந்த பார்ப்பன கும்பல், இதுல ஒரு ஊழல் பண்றாங்க.
இதுலயுமா
இப்ப ஒரு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் போறாரு. இப்ப துணி நமக்கு நிறைய தேவை. இப்ப என்ன பண்றாங்க, இவருடைய மன்னனுடைய சாப்பாட்டுல பேதி மாத்திரை கலந்து விட்டுறாங்க. மன்னருக்கு பேதி புடிங்கிட்டு அடிக்குது டெய்லி குவியல் குவியலா துணி குவியல் இப்ப கொண்டு போய் விற்கிறாங்க. உம்மால செல்ல காசு அடி போடு
ரத்தம் ரத்தம் வந்து உடைச்சா
கழுவிக்க வேண்டியதுதானே இருக்கு. இப்படி கொள்ளையடிச்சிருக்காங்க. இப்படி எப்படி எல்லாம் ஆட்டை போட்டிருக்காங்க.
இவ்வளவு உழைச்சு வந்த சமூகத்தை வந்து நீ தப்பா பேசுற.
இவங்க வந்து நமக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. கோட்டா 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 ஜாதி, அப்புறம் என்ன கொலை பாதக ஜாதி, குந்தாணி ஜாதின்னு கிளாஸ் எடுப்பீங்க.
மானியம் வேணும்னா கொலை பாதக ஜாதி.
நாங்க பார்த்துட்டு உட்காந்துருக்கணும்.